எல்லா நிலையிலும் எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. அவனது பேரன்பும் பெருங்கருணையும் அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய கிளைகள், குடும்பத்தினர், அவர்களை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த ஜும்மா நாளில் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையுடன் ஆரம்பம் செய்கின்றேன். 1440 ஆண்டுகள் கடந்து இஸ்லாமிய புத்தாண்டு 1445 ஹிஜ்ரி ஆண்டிலே முஹர்ரம் மாதத்திலே நாமெல்லாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இந்த முஹர்ரம் மாதத்தில் மிக முக்கிய நிகழ்வாக இதனுடைய முஹர்ரம் மாதத்துடைய 10ஆம் நாள் ஆஷுரா, அஷ்ரா என்று சொன்னால் 10வது நாள் நாம் நோன்பு நோக்கக்கூடியவர்களாகவும் இருக்கின்றோம். அதற்கான காரணமும் நாம் நன்கு அறிவோம். கர்பலா என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு யுத்தம் நடைபெற்ற நாளும் மாதமும் இதே முஹர்ரம் மாதத்தில்தான். எனவே அண்ணல் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேரர் இந்த கர்பலாவிலே படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து அதற்காக நாம் நோன்பு வைப்பதை போன்று சிலர் எண்ணிக்கொண்டிருந்தாலும் அது உண்மை அல்ல. அதற்கும் இந்த முஹர்ரம் நோன்புக்கும் ஆஷுராவிற்கும் எவ்வித தொடர்பும் இல்லை. அது தனியான வரலாறு. ஆனால் கர்பலா அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திற்கு பிறகு, வெகு காலத்திற்கு பிறகு நடைபெற்ற ஒரு யுத்தம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இந்த நோன்பை, ஆஷுரா நோன்பை வைத்திருக்கின்றார்கள். இந்த நோன்பை முக்கியப்படுத்தியிருக்கின்றார்கள். ஒரு பயணத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரும்போது, என்ன இந்த யூதர்கள் எல்லாம் அன்றைக்கு நோன்பு நோற்றிருக்கின்றார்கள், என்ன இவர்கள் நோன்பு நோற்றிருக்கின்றார்கள் என்று கேட்டபோது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனுடைய கொடுமையிலிருந்து தப்பித்த இந்த நாள், எனவே அதற்கு நன்றி செலுத்தக்கூடிய விதமாக நாங்கள் இந்த நோன்பை வைத்திருக்கின்றோம் என்று சொன்னபோது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் உங்களை விட அதற்கு நன்றி செலுத்துவதற்கு தகுதி வாய்ந்தவர்கள் என்று அந்த முஹர்ரம் மாதத்திலே 10ஆம் நாள் ஆஷுராவிலே நோன்பு வைக்கின்றார்கள். நோன்பு வைத்த பிறகு நபி தோழர்களுக்கு ஒரு கேள்வி வருகிறது. என்ன இது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதர், அவர்களை நாம் பின்பற்றுகிறோம், அவர்கள் நோன்பு வைக்கிறாங்க, யூதர்கள் நோன்பு வைக்கிறாங்கன்னு சொல்லி நாம நோன்பு வைக்கிறோமே என்ற ஒரு கேள்வி இருந்தது. அந்த கேள்வியை கேட்பதற்கு அவர்கள் தயக்கமும் படவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவர்கள் எந்த அளவு இணக்கமாக, நெருக்கமாக, உரிமையோடு இருந்திருக்கின்றார்கள் என்றால் மார்க்க விஷயத்திலே அந்த தடைகளை தாண்டி அவர்கள் கேள்வியும் கேட்கின்றார்கள். அண்ணலே நாயகமே, நாம் பிற மத கலாச்சாரத்தை பண்பாட்டை பின்பற்றக்கூடாது, அவர்கள் நமக்கு முன்மாதிரிகள் அல்ல. எனவே இந்த விஷயத்தில் நாம் முஹர்ரம் மாதம் நீங்கள் நோன்பு வைத்தால், 10ஆம் நாள் நோன்பு வைத்தால் அந்த யூதர்களை பின்பற்றியவர்களாக நாம் ஆகிவிட மாட்டோமா என்ற ஒரு கேள்வியை கேட்டார்கள்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆமா, அதற்கூட நீங்கள் சொல்லக்கூடிய இந்த ஆட்சேபனை கூட கவனத்தில் கொள்ளக்கூடியது. எனவே அவர்களுக்கு மாறு செய்யக்கூடிய விதமாக இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஆண்டு நான் உயிரோடு இருந்தால் நான் முஹர்ரம் மாதத்திலே 9ஆம் நாளும் 10ஆம் நாளும் நான் நோன்பு வைப்பேன் என்று அவர்கள் கூறினார்கள். எனவே இந்த முஹர்ரம் 9, 10 ஆகிய நாட்களிலே நாம் நோன்பு வைப்பது எதற்காக என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அந்த நன்றி செலுத்தக்கூடிய முகமாக இந்த நாளிலே நாம் நோன்பு நோக்கின்றோம். இது ஒரு வரலாறு. ஹிஜ்ரி ஆண்டு தொடங்கப்பட்டதிலே இதை ஒட்டி இந்த வரலாற்றை நாம் புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும். வரலாறு மறைக்கப்படக்கூடிய, வரலாறு சிதைக்கப்படக்கூடிய வரலாற்றை ஒரு அறியாத தலைமுறை நம் வீட்டிலே வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு மார்க்கமும் தெரிவதில்லை, வரலாறும் அறிவதில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாய் தந்தையர் பேர் என்ன, அவர்கள் எப்போ ஹிஜ்ரத் போனாங்க, பத்ருடைய யுத்த வரலாறு என்ன, ஃபத்து மக்கா என்ன, அடிப்படையான ஒரு சில கேள்விகளை கேட்டாலே அவர்களுக்கு விடை தெரியாமல் விழிபிதுங்குகின்ற ஒரு காட்சியை பார்க்கின்றோம். காரணம், நாம் மக்தபிலே அந்த இது சொல்லி தரலாம். மக்தப் மதரசாக்கள் என்பது இன்றைக்கு குர்ஆன் பாடத்தை மொழியை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இடமா தான் இருக்கிறது. அப்புறம் டியூஷனு, பள்ளிக்கூடம், பாடங்கள் என்று பரபரப்பாக அவர்கள் வாழ்க்கையில இருக்கின்றார்கள். உரையாடுவதற்கான காலமும் குறைந்து விட்டது. எனவே நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் இந்த வரலாற்றை இந்த தருணத்திலாவது மீண்டும் மீண்டும் நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஹிஜ்ரின்னா என்ன, ஹிஜ்ரத்துன்னா என்ன, இது எத்தனாவது ஆண்டு? நம்ம ஒரு 10 பேர்கிட்ட கேளுங்க வெளியே போய், இப்போ இது ஹிஜ்ரி ஆண்டு எதுன்னு கேளுங்க. ஆங்கில புத்தாண்டு என்னன்னு கரெக்டாக சொல்லுவோம், 2023 கரெக்டாக. ஆனால் புத்தாண்டு கொண்டாடக்கூடாது என்ற அந்த நிலையிலிருந்து பேசக்கூடியவர்கள் இருப்பார்கள். அப்படி கொண்டாடக்கூடாதுன்னா ஹிஜ்ரி ஆண்டு நீ கரெக்டாக சொல்லு பார்ப்போம், அது தெரியாது. அங்கே கொண்டாடக்கூடாது, ஆனால் இந்த ஆண்டை நாங்கள் மறந்து விடுவோம். இது வினோதமான ஒரு நடைமுறையாக நான் பார்க்கின்றேன். எனவே ஹிஜ்ரத் 1445. சரி, இதுல இந்த மாத கணக்கில் சொல்லுங்க. ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July வேணாமா சொல்றோம் இல்லையா? அதே லெவலில் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர், ஜமாத்துல் அவ்வல், ஜமாத்துல் ஆஹிர், ரஜப் வருமா? அது 9வது மாதம் ரமலான் மட்டும்தான் நமக்கு தெரியும். ரமலானுக்கு போய் ஷவ்வால், துல்கதா, துல்ஹஜ், இதெல்லாம் இந்த 12 மாதங்களை நாம் சரியான முறையிலே பிள்ளைகளுக்கு கற்றுத்தர வேண்டும். முதலில் நாம் தெரிந்திருக்க வேண்டும். இந்த வரலாற்றை இந்த இடத்திலிருந்து நாம் பார்க்க வேண்டும். ஹிஜ்ரி ஆண்டு தொடங்கப்பட்டதுடைய வரலாற்று பின்னணி என்ன? அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலே உமர் ரலியல்லாஹு அவர்கள் கவர்னராக கூடிய அபு மூசாவுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார்கள். அப்ப அவர் கேள்வி கேட்கின்றார், உமர் ரலியல்லாஹு அவர்களே, கலீஃபா அவர்களே, நீங்கள் கடிதம் எழுதியிருக்கின்றீர்கள், ஆனால் அதில் நாள் குறிப்பிடவில்லையே என்ற ஒரு கேள்வி எழுப்பிய போது உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், ஆம், இது முக்கியமான ஒரு கேள்விதான், எனவே நாம் இஸ்லாமிய ஆண்டு கணக்கை கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது என்று ஒரு ஆலோசனை செய்கின்றார்கள். எதிலிருந்து இஸ்லாமிய ஆண்டு கணக்கை தொடங்கலாம் என்ற ஒரு ஆலோசனை. அப்படி ஒரு ஆலோசனை செய்யும் போது பல ஆலோசனைகள் வருகிறது. அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதத்தை, பிறந்த நாளை கூட நாம் ஆண்டு கணக்காக கொண்டாடலாம். பத்ருடைய நிகழ்வு மிக முக்கியமான ஒரு திருப்பு முனை, அதை கொள்ளலாம். ஃபத்தஹ மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட அந்த நாள் மிகவும் இஸ்லாமிய வரலாற்றிலே திருப்பு முனை தந்த நாள் என்று சொல்லும்போது அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு ஆலோசனை வைக்கின்றார்கள். இஸ்லாத்துடைய மீளெழுச்சிக்கான மிக முக்கியமான புள்ளியாக மக்காவை துறந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் சென்ற அந்த நாளை நாம் ஏன் புத்தாண்டாக, புதிய ஆண்டு தொடக்கமாக, இஸ்லாமிய ஆண்டு தொடக்கமாக கொள்ளக்கூடாது என்ற கேள்வி எழுப்பும்போது அந்த ஆலோசனையை உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அந்த அடிப்படையிலே மக்காவிலிருந்து மதீனாவிற்கு புலம்பெயர்ந்து சென்ற, இடம்பெயர்ந்து சென்ற அந்த நாளிலிருந்து இந்த ஹிஜ்ரத் ஆண்டு கணக்கு தொடங்குகிறது. மாதத்தில் எதை முதல் மாதமாக வைக்கலாம்? ரஜபை வைக்கலாம் என்று ஒரு சில ஆலோசனைகள், ரமலானை வைக்கலாம் என்று சில ஒரு ஆலோசனைகள். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், இல்லை, முஹர்ரம் மாதத்திலிருந்து தொடங்குவதுதான் இஸ்லாமிய மாத கணக்கு சரியாக இருக்கும் என்ற ஆலோசனையை முன்வைக்கின்றார்கள். அந்த ஆலோசனையின்படி இந்த முஹர்ரம் மாதத்திலிருந்து இந்த மாத கணக்கு தொடங்குகிறது. இது இந்த ஹிஜ்ரி ஆண்டினுடைய வரலாற்று சுருக்கம். ஹிஜ்ரத் என்றால் என்ன? ஹிஜ்ரி என்றால் என்ன? ஹிஜ்ரி ஆண்டு என்றால் ஹிஜ்ரத். ஹிஜ்ரத் என்று சொன்னால் ஹிஜ்ரா இடம்பெயர்தல். எங்கிருந்து எங்கே இடம்பெயர்ந்தார்கள் என்று சொன்னால், அண்ணல் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை துறந்து மதீனாவிற்கு புலம்பெயர்ந்து சென்றார்கள், இடம்பெயர்ந்து சென்றார்கள் தம் தோழர்களுடன். ஏன் இடம்பெயர்ந்து சென்றார்கள் என்று சொன்னால், ஆரம்ப காலத்திலே, தொடக்க காலத்திலே அண்ணல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே பிறந்தார்கள், மக்காவிலே வளர்ந்தார்கள். அவர்களுக்கு 40வது வயதிலே நபி பட்டம் கிடைக்க தொடங்கிய அந்த நாளிலே ஓரிரை கொள்கையை மக்கள் மத்தியிலே பிரகடனம் செய்யக்கூடிய அந்த காலத்தில் மக்கத்து நிராகரிப்பாளர்களால் பல்வேறு வகையான தொல்லைகளும் கொடுமைகளும் தொடங்கி நாளுக்கு நாள் அது அதிகரிக்கிறது. தங்களுடைய ஈமானை காப்பாற்றிக் கொள்வதற்காக இந்த இறை மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட அந்த சின்னஞ்சிறு குழுவினர் முதலில் அபிசீனியாவிற்கு இடம்பெயர்ந்து செல்கின்றார்கள். அபிசீனியாவிற்கு சென்று அங்கே அவர்கள் ஒரு சிறிய எண்ணிக்கையிலானவர்கள் அபிசீனியாவிலே அங்கே நஜ்ஜாசி என்று சொல்லக்கூடிய ஒரு கிறிஸ்தவ மன்னன் இருக்கிறான், அந்த பூமியிலே நாம் இடம்பெயர்ந்து சென்று இந்த மார்க்கத்தை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்ற நிலையில் அவர்கள் இடம்பெற்று சென்று முதல் ஹிஜ்ரத்.
பிறகு மக்காவிலே சூழ்நிலை சரியாகிவிட்டது, நீங்கள் மக்காவிற்கு திரும்பலாம் என்று ஒரு தகவல் ஹிஜ்ரத் சென்றவர்களுக்கு கிடைத்த காரணத்தினால் அபிசீனியாவிலிருந்து அவர்கள் மீண்டும் மக்காவுக்கு வருகிறார்கள். நிலைமை மிக மோசமாக இருக்கிறது. எனவே மீண்டும் இன்னும் சில பேரை சேர்த்து 14 பேராக அவர்கள் மீண்டும் அபிசீனியாவிற்கு செல்கிறார்கள். இது இரண்டாவது ஹிஜ்ரத். பிறகு இங்கிருந்து ஒரு குழு அபு சுஃபியான் தலைமையிலே ஹிஜ்ரத் மேற்கொண்ட அந்த நஜாசி மன்னனை சேர்த்து சந்தித்து அவர்களை மீண்டும் அழைத்து வருவதற்காக சென்ற ஒரு வரலாறு தனி வரலாறு. இப்போது மக்காவிலிருந்து மதீனாவிற்கு சென்ற எதிரிப் என்று சொல்லக்கூடிய, அப்போ எதிரிப் அந்த நாட்டுக்கு அந்த பெயர் எதிரிப் என்று சொல்லக்கூடிய அந்த மதீனாவை நோக்கி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய தோழர்களும் இடம்பெயர்ந்த நிகழ்வுதான் வரலாற்றிலே ஹிஜ்ரி ஆண்டாக கணக்கிடப்படுகிறது. ஏன் இந்த நாடு துறக்க வேண்டும் சொந்த மண்ணை விட்டு? இது ஏதோ ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டு வர்ற சமாச்சாரம் அல்ல. ஹிஜ்ரத்துடைய அடிப்படை என்னவென்று சொன்னால், ஒருவர் ஒரு இடத்திலிருந்து புலம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து சென்று விட்டால் மீண்டும் அவர் அந்த இடத்துக்கு வரக்கூடாது. வந்தால் அவருடைய ஹிஜ்ரத் கேன்சல் ஆயிடும். மக்காவிலிருந்து சென்ற யாருமே மதீனாவிற்கு திரும்பவில்லை. நிலைமை சாதகமான பிறகும் கூட, ஃபத்தாஹ் மக்கா என்று சொல்லக்கூடிய மக்கா வெற்றி கொண்ட பிறகும் கூட, அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் பிறந்தார்கள், மதீனாவிலே அடக்கப்பட்டார்கள். நபித்தோழர்கள் யாரெல்லாம் ஹிஜ்ரத் செய்தார்களோ அவர்கள் மக்காவிலிருந்து இந்த மண்ணை துறந்து சென்றவர்கள் போனதும் அந்த இடத்தில் தான் இருந்தார்கள். சாதாரணமாக நீங்கள் எளிமையாக எடை போட்டு விட முடியாத தியாகத்தினுடைய உச்சம்தான் இந்த கொள்கை சார்ந்தவர்கள் தங்களுடைய இந்த கொள்கையை காப்பாற்றிக் கொள்வதற்காக, கொள்கையை நிலைநிறுத்துவதற்காக தன்னுடைய சொந்தம், பந்தம், ஊர், உறவு, மண், சொத்து, வியாபாரம் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு, அவ்வளவுதான். ஹிஜ்ரத் சென்றவர்கள் எதை எடுத்து சென்றார்கள்? எதையுமே எடுத்து செல்லவில்லை. சொத்துக்கள், அவர்கள் காலமெல்லாம் பாடுபட்ட அந்த சொத்துக்கள். நம்ம இன்றைக்கு ஒரு சென்ட் இடத்தை விட்டுட்டு போவோமா? போயிட்டோம்னா திருப்பி என்ன செய்வோம்? அது எப்ப திரும்பி ரிட்டர்ன் வரும்னு சொல்லி பார்ப்போம். அப்துரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் மக்காவிற்கு ஒரு பயணம் வந்த போது, அவர்கள் மக்காவிலே தங்கியிருந்த போது, அவர்களுக்கு உடல்நல குறைவு ஏற்ற போது அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் பிரத்யேகமாக கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நான் இந்த மக்காவை துறந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து நான் சென்று விட்டேன். ஆனால் மக்காவிலே மரணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தால் என் ஹிஜ்ரத் பாழாகி விடுமோ என்று நான் அஞ்சுகிறேன். நான் மதீனாவிலே மரணிக்கக்கூடிய ஒரு அளவுக்கு உங்களிடம் நீங்கள் எனக்காக இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று கவலைப்பட்டார்கள். அப்படி என்று சொன்னால் நபித்தோழருடைய தியாகத்துடைய ஒரு வடிவத்தை நான் சொல்கின்றேன். ஒரு நபித்தோழர் ஹிஜ்ரத் என்று சொல்லக்கூடிய அந்த இடம்பெயர்ந்து செல்லக்கூடிய அந்த காலப்பொழுதிலே அங்கிருந்த மக்காவாசிகள் எல்லாம் சுற்றி அவரை சூழ்ந்து கொள்கின்றார்கள். அவருக்கு உணவளித்த இடமளித்த அவருடைய சிறிய தந்தையும் அந்த கூட்டத்தில் இருக்கிறார். அவர் சொல்றாரு, என்ன மக்காவுக்கு விட்டுட்டு மதீனாவுக்கு போற, சரி போ, ஆனால் நீ எல்லாவற்றையும் எங்களிடம் ஒப்படைத்து விட்டுத்தான் செல்ல வேண்டும். அவர் சொன்னார், நான் எல்லாம் உங்கள்கிட்ட ஒப்படைத்து விட்டேன். ஒப்படைத்து விட்டாயா? நீ ஏறி இருக்கின்ற இந்த குதிரை இங்கே உள்ளது, இறங்கு கீழே. அவர் கீழே இறங்கினார். அவர் கேட்டார், நீ உடுத்திருக்கின்ற இந்த உடை எங்களுடையது. அவர் அந்த உடையை கழற்றி விட்டு ஒரு ஒட்டு துணியுடன் நடந்தே மதீனாவிற்கு சென்ற அந்த நிகழ்வையும் பார்க்கின்றோம். அத்தகைய மாபெரும் தியாகம், மாபெரும் தியாகம். எதற்காக இந்த தியாகம்? நெருக்கடியான ஒரு சூழ்நிலை வருகிறது. இந்த இறைமார்க்கத்தை நிலைநிறுத்தக்கூடிய அந்த பணியிலே எதிரிகள் மிகைத்திருக்கின்றார்கள், பெரும்பான்மையாக இருக்கின்றார்கள், முஸ்லிம்கள் சிறுபான்மையாக இருக்கின்றார்கள். சிறுபான்மையாக இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் மீது பெரும்பான்மையர் ஆட்சியாளர்கள் கொடுமைகளை கட்டவிழ்த்து விடும் போதோ அந்த மண்ணிலிருந்து அவர்கள், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், உயிருக்கு பயந்து அவர்கள் ஓடவில்லை. தங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், இந்த கொடுமைகளிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர்கள் செல்லவில்லை. இந்த இறை மார்க்கத்தை இந்த மண்ணில் மேலோங்க செய்யக்கூடிய தொடக்க காலத்தில் இந்த மார்க்கம் தெரிந்த முஸ்லிம்கள் நாங்கள் இருக்கிறோம், எங்களுடன் இந்த மார்க்கம் அழிந்து விட்டால் இந்த மண்ணிலே இந்த கொள்கை நிலைபெறாமல் போய்விடுமே, இந்த மார்க்கத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தங்களை தத்தம் செய்து அவர்கள் மேற்கொண்ட மிக உன்னதமான தியாகத்தினுடைய உச்சம்தான் இந்த ஹிஜ்ரத். எனவேதான் இந்த ஹிஜ்ரத் ஆண்டை நினைக்கக்கூடிய நாம், ஹிஜ்ரி என்று எழுதக்கூடிய நாம் இந்த மாபெரும் தியாகத்தினுடைய நிழலிலே வாழ்கிறோம். அப்படி என்றால் ஒரு கேள்வி இருக்கு, இன்றைக்கும் இத்தகைய கொடுமைகள் எல்லாம் இந்த நாட்டிலே நிகழ்கிறதே, முஸ்லிம்கள் நாட்டை விட்டு போயிடலாமா? அவர்களும் அப்படித்தான் சொல்றாங்க, நாட்டை விட்டு போயிருங்க அப்படின்னு. ஆனால் இன்றைக்கு அதற்கான காலம் அல்ல. மார்க்கம் உலகமெல்லாம் பரவி இருக்கிறது. அன்றைக்கே அங்க மட்டும்தான் இஸ்லாத்துடைய அந்த வேர் தொடங்கி இருந்த ஒரு காலகட்டம். எனவே இந்த மண்ணில் முஸ்லிம்கள் இந்த அரசியலமைப்பு சட்ட உரிமையின் அடிப்படையில் இன்னைக்கு ஆட்சி மாறும், காட்சி மாறும். முஸ்லிம்கள் கையில் கூட ஒரு காலத்தில் ஆட்சி இருந்தது, மீண்டும் அது போன்ற ஒரு ஆட்சி காலம் வரலாம். ஆனால் இது அத்தகைய அச்சம் நிறைந்த காலம் அல்ல, இது சவால்கள் நிறைந்த காலம். இந்த சவால்களை எதிர்கொள்ள வேண்டும். அதுவும் இந்த மண்ணில் இருந்துதான் நாம் இங்குள்ள ஜனநாயக முறைப்படி, இங்குள்ள சட்ட நடைமுறைப்படி, இங்குள்ள அரசியலமைப்பு சட்டப்படி நாம் இந்த எதிர்கொள்ளலை மேற்கொள்ள வேண்டி இருக்கிறது. எனவே இந்த ஹிஜ்ரத் என்பது முற்றிலும் நாம் பார்க்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு படிப்பினை. இதிலிருந்து கிடைக்கக்கூடிய செய்தியை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். முதலில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹிஜ்ரத்துக்காக மிக நுட்பமாக திட்டமிட்டார்கள். பிளானிங். இன்றைக்கு முஸ்லிம்களிடம் இல்லாத ஒரு விஷயம் பிளானிங் தான். எதையுமே திட்டமிடுவதில்லை, முன்திட்டம் இல்லை.
சரியான திட்டமிட்டார்கள். எப்போது நாம் இந்த பயணத்தை தொடங்க வேண்டும், எங்கே தங்க வேண்டும், மதீனாவிற்கு செல்லக்கூடிய பாதை எது, யாரை பயணத்தின் தோழராக எடுத்துக்கொள்ள வேண்டும், பயணத்தினுடைய வழிகாட்டியாக யாரை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது உட்பட மிக முக்கியமான திட்டங்களை வகுத்திருந்தார்கள். அந்த திட்டத்தை எந்த அளவு நுணுக்கமாக தீட்டியிருக்கிறார்கள் என்று சொன்னால், வழக்கமாக வடக்கை நோக்கி செல்லக்கூடிய அந்த மதீனாவை நோக்கி செல்லாமல் அவர்கள் எதிர் திசையிலே சென்றார்கள், ஆப்போசிட் டைரக்ஷன். ஏனென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொடக்கத்தில் மிரட்டினார்கள், அச்சுறுத்தினார்கள், ஆசை வார்த்தை காட்டினார்கள், இறுதியில் அவருடைய தலைக்கு விளை வைக்கக்கூடிய அளவிற்கு சென்றார்கள். எனவே பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்கத்து குறைஷிகளிடமிருந்து தப்பித்து சென்று மதீனாவிற்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு நிலை ஏற்படுகிறது. எனவே அவர்கள் இந்த மதீனாவை தேர்ந்தெடுப்பதற்காக அதனுடைய பாதையை திட்டமிடுவதற்கு முன்பாக மதீனாவை தேர்ந்தெடுக்கிறார். அதுவும் திட்டத்தில் ஒன்று. அபிசீனியாவுக்கு முதல்ல போனது, தாயிஃபுக்கு போனாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தாயிஃப் நகரத்தில் எப்படி இருக்கிறது அங்குள்ள சூழ்நிலைகள் என்று. ஆனால் அந்த மக்கள் கல்லால் அடித்து விரட்டினார்கள். தாயிஃபிற்கு அந்த பாக்கியம் இல்லாமல் போய்விட்டது. பிறகு முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அவர்களை அல்லாஹ் தூதரின் தூதர் என்று சிறப்பு செய்து சொல்ல அளவுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அவர்கள் மதீனாவிற்கு சென்றார்கள். அங்கிருந்து ஒரு சிலரை இறை மார்க்கத்தின் பக்கம் சென்றுவிட்டு எதிர்ப்பிலிருந்து வந்து அவர்கள் பையத் அகபா என்று சொல்லக்கூடிய முதல் உடன்படிக்கை செய்கின்றார்கள். அகபத்து சானியிலே இரண்டாவது உடன்படிக்கை செய்கின்றார்கள். முதலிலே சென்ற முஸ்அப் இப்னு உமைர் ஒரு சிலரை இஸ்லாத்தின் பக்கம் அழைத்து வருகிறார். இரண்டாம் முறை சென்ற பிறகு இரண்டாவது சிலரை அழைத்து வருகிறார். மூன்றாவது முறை தன்னந்தனியாக வருகிறார். பெருமானார் கேட்டார்கள், என்ன முஸ்அபே நீங்கள் தனியாக வருகின்றீர்கள் என்று சொன்னபோது, அங்கே மதீனாவிலே மிக பெரும் கூட்டம் இறை மார்க்கத்தை ஏற்றுவிட்டார்கள், இப்போது நீங்கள் தான் அங்கே வர வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையை அந்த மதீனாவை அழைப்பு பணியிலே மிக முக்கியமான பணியை செய்தார்கள். எனவே அப்போது அண்ணன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவாசிகள் ஒரு உறுதி பிரமாணத்தை எடுத்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னை நீங்கள் மதீனாவிற்கு அழைக்கின்றீர்கள் எதிரிப்பிற்கு, நீங்கள் அங்கே அழைத்தால் நீங்கள் அங்கே ஏற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் கடுமையாகும், நெருக்கடிகள் அதிகமாகும். அந்த நெருக்கடிகளை தாங்குவதற்குண்டான தகுதி இருக்கின்றதா? மேட்டிலிருந்து பள்ளத்தை நோக்கி பாய்கின்றதை போல துன்பம் உங்களை நோக்கி பாயும் என்று சொன்னபோது அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, எங்கள் உயிராலும் உடமையாலும் நாங்கள் முழுமையாக இந்த மார்க்கத்திற்காக எங்களை அர்ப்பணிக்கிறதற்கு தயாராக இருக்கிறோம், நீங்கள் வாருங்கள் என்று வாக்கு கொடுத்தார்கள். இந்த திட்டம் அங்கே இருந்தது. பயணத்தினுடைய தோழராக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை அவர்கள் தேர்ந்தெடுத்து அபூபக்கரிடம் அதற்கான திட்டத்திற்கான பயணத்தை சொல்கின்றார்கள். அவர்கள் 2 ஒட்டகங்களை தயார் செய்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய அனுமதிக்காக காத்திருக்கக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த திட்டத்தை சரியாக முறையிலே வகுத்து தருகிறார்கள்.
அப்போ பாதை எதிர் திசையில செல்ல வேண்டும், அபூபக்கரை உடன் அழைத்து செல்ல வேண்டும், இங்கே பாதுகாவலராக அலி ரலியல்லாஹு அவர்களை நியமிக்க வேண்டும். இதெல்லாம் செய்த பிறகு சவுர் குகையிலே அவர்கள் தங்குவதற்கான ஒரு ஏற்பாடை செய்கின்றார்கள். அந்த குகையிலே தங்குவதற்கான ஒரு திட்டம். அந்த குகையிலே தங்கும் போது அங்கே உணவு கொண்டு வருவதற்காக ஆமிர் பின் புகைரா என்று சொல்லக்கூடிய ஒருவரை ஏற்பாடு செய்து அவர் அங்கே உணவு கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. வந்த பிறகு மக்காவிலே என்ன சூழ்நிலை நிலவுகிறது என்பதை உளவு பார்த்து அதை சரியான முறையிலே அறிவித்து அந்த பயணத்தை எடுத்துச் செல்வதற்காக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய மகன் அபூபக்கர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அவர்களை நியமிக்கின்றார்கள். அவர் அங்கிருந்து வந்து தகவலை சொல்லிவிட்டு, இரவு தகவலை சொல்லிவிட்டு காலையிலே மதிய மக்காவிற்கு திரும்பி சென்று விடுவார். அப்ப அவர் வந்து போன இந்த காலடி தடங்கள் இருக்கிறது, இந்த காலடி தடங்களை அழிப்பதற்காக ஆட்டு மந்தைகளை ஓட்டிச் செல்வதற்கான ஒரு ஏற்பாடு. அஸ்மா பின் அபிபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் அவர்கள் இந்த கால்நடைகளுடன் அவர்கள் வருவார்கள், உணவு தந்துவிட்டு அந்த கால் தடங்களை அழித்து விட்டு செல்வார்கள். இதுவெல்லாம் மிக முக்கியமான திட்டம். நீங்கள் ஆழமாக நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அந்த தௌர் குகையிலிருந்து மதீனாவிற்கு செல்லக்கூடிய ஒரு திட்டம். எனவே மிக முக்கியமாக திட்டமிடுதலை நாம் இங்கிருந்து கற்றுக்கொள்ள வேண்டி இருக்கிறது. அடுத்து மிக முக்கியமாக நாம் படிக்க வேண்டிய ஒரு பாடம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டியாக யாரை நியமித்தார்கள் என்று சொன்னால் அப்துல்லா பின் உரைக்கித் என்று சொல்லக்கூடிய ஒரு முஸ்லிம் அல்லாத தோழரை நியமித்தார்கள். எவ்வளவு முக்கியமான பொறுப்பு ஒரு நான் முஸ்லிம்ஸ் வந்து, ஏனால் அவர் அந்த பாலைவனத்தினுடைய பாதை தெரிந்தவர். எனவே இதர மத சகோதரர்களை நாம் நிராகரிப்பாளர்கள், அவர்கள் வெறுப்பாளர்கள் என்ற அடிப்படையிலே அவர்களிடமிருந்து துண்டித்துக் கொள்ளக்கூடாது. அவர்களிடமிருந்து என்ன வேலை வாங்க வேண்டுமோ அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உரைக்கித்தை இந்த பயணத்தினுடைய வழிகாட்டியாக தேர்ந்தெடுத்தார்கள். இது மிக முக்கியமாக நாம் கருத்தில் கொள்ளக்கூடிய இரண்டாவது அம்சமாக இருக்கின்றது. அதே போல அந்த சவுர் குகையிலே அவர்கள் தங்கியிருந்த போது இறைவன் மீது அவர்கள் வைத்திருந்த ஆழமான நம்பிக்கை, எதிரிகள் சூழ்ந்து விடுகின்றார்கள், நீங்கள் அந்த வரலாற்றை தேடி படியுங்கள். திருமறை அதை ஆழமாக பதிவு செய்கிறது. சூரத்து தௌபாவிலே இந்த வசனம் வருகிறது. சவுர் குகையில் இருக்கும்போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கின்றார்கள், அண்ணலே நாயகமே, எதிரிகள் நம்மை சூழ வருகின்றார்கள், நெருங்கிவிட்டார்கள், அவருடைய காலடி சத்தத்தை நான் கேட்கின்றேன் என்ற போது, லா தஹ்சன் இன்னல்லா மானா, அபூபக்கரே அஞ்சாதீர், லா தஹ்சன் கவலைப்படாதீர்கள். திருமறையிலே இன்னொரு வசனத்திலே இப்படி லா தயாஸ், நிராசை அடையாதீர்கள். ஒரு முஸ்லிம் எந்த காலத்திலும் நிராசை அடைய மாட்டான், எந்த காலத்திலும் கலக்கம் அடைய மாட்டான், எந்த காலத்திலும் அச்சமர மாட்டான். ஏனென்று சொன்னால் அவன் இறைவனை சார்ந்திருக்கின்றான். லா தஹ்சன், நீங்கள் அஞ்சாதீர்கள், கவலைப்படாதீர்கள். இன்னல்லாஹ் மானா, அல்லாஹ் என்னோடு இருக்கிறான் என்ற வரைக்கும், நான் சத்தியத்திலே இருக்கின்றேன் என்ற வரைக்கும், எந்த ஆட்சியாளருக்கு முன்னாலும் எந்த அடக்குமுறைக்கு முன்னாலும் ஒரு முஸ்லிம் எந்த காலத்திலும் அடிபணியவோ அவன் அச்சமரவோ கலக்கமுறவோ மாட்டான்.
ஏன் இதை நாம் அழுத்தமாக இந்த வரலாற்றிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், வாய்மை வெல்லும் என்பதற்கான அடையாளம். சுரைக்கா வருகின்றார். வந்த பிறகு பெருமானாரை பிடித்தால் 100 ஒட்டகங்கள் கிடைக்கும் என்று சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொன்ன அந்த தூர நோக்கான வாக்குறுதியை நீங்கள் எண்ணி பாருங்கள். கிஸ்ரா ரோம் சாம்ராஜ்யத்தினுடைய அந்த தங்க காப்புகள் உன் கைகளிலே அணிவிக்கப்படும் நாள் வரும் என்று அப்போது சொல்கின்றார்கள். நாடு துறந்து செல்லக்கூடிய அந்த சூழ்நிலையிலே இதுவெல்லாம் நம்பிக்கை, பாசிட்டிவ் அப்ரோச். நாம் நிராசை அடைந்து விடக்கூடாது. என்ன அது இப்படி ஆகுது, மாறும், காலம் மாறும், சூழல்கள் மாறும். ஆட்சி கைக்கு வந்தது மதினாவிலே. அந்த மதினா வரலாற்றை நீங்கள் எடுத்து பாருங்கள். ஹிஜ்ரத்துக்கு பிறகு ஒரு பெரும் எழுச்சி, புத்தெழுச்சி இஸ்லாம், மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் அங்கே நிகழ்கிறது. எனவே அதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு படிப்பினை. அடுத்து அமானிதத்திலே மோசடி செய்யக்கூடிய பழக்கம் நம்மிடம் இருக்கக்கூடாது. நம்பி ஒப்படைத்த நேரம் ஒரு அமானிதம், வார்த்தைகள் அமானிதம், காசு பணம் மட்டுமல்ல. கொடுத்தா பாயை நம்பி கொடுத்தா கரெக்டா இருக்கும். அந்த காலமெல்லாம் மங்கி மறைந்து வரக்கூடியதை வேதனையோடு நாம் பார்க்கிறோம். அலி ரலியல்லாஹு அவர்களை நியமித்து விட்டு வந்தார்கள். எதற்கு தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கொள்கையை அவர்கள் ஏற்றுக்கொள்வதற்கு நிராகரிப்பாளர்கள் தயங்கினாலும், அல் அமீன் அஸ்ஸாதிக், நீங்கள் வாய்மையாளர், நீங்கள் உண்மையாளர் என்று அன்றைக்கு இருக்கக்கூடிய சேஃப்டி லாக்கர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அவர்களிடம் அந்த காசை கொடுத்து வைத்தால், அந்த பொருளை கொடுத்து வைத்தால் அது அமானிதமாக இருக்கும் என்று அவர்கள் கருதினார்கள். அந்த எண்ணத்திற்கு மிக நேர்மை செய்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அலி ரலியல்லாஹு அவர்களை அந்த நேரத்திலும் நியமித்து நீங்கள் அமானித பொருள்களை, அடைக்கல பொருள்களை ஒப்படைத்து விட்டுத்தான் வர வேண்டும் என்று பணித்தார்கள். நம்மளை தான் கொல்ல வர்றாங்களே, நாம இவங்களுடைய பணத்தை கொடுக்கலாம் என்ன என்றெல்லாம் அவர்கள் யோசிக்கவில்லை. நம்பி ஒப்படைக்கப்பட்ட அந்த அமானிதத்தை நீங்கள் கொடுத்து விட்டு வர வேண்டும் என்ற அந்த பாடத்தையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இங்கிருந்து மக்காவை துறந்து செல்கிறது ஒரு பெரும் தியாகம் என்று சொன்னால், மதீனாவை வரவேற்க காத்திருக்கிறது ஒரு கூட்டம். அன்சார்கள், உதவியாளர்கள், அந்த பேரை பாருங்கள், உதவியாளர்கள். அவர்கள் இந்த மார்க்கத்தின் உதவியாளராக திகழ்ந்தார்கள். வந்தவர்களை வரவேற்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தி தந்த மிக முக்கியமான ஒப்பந்தம், நீங்கள் எல்லாம் இன்றிலிருந்து சகோதரர்கள் என்று சொன்னார்கள். மக்காவிலிருந்து நாடு வந்து ஹிஜ்ரத் செய்து வந்த முஹாஜிர்களும் மதீனாவை சேர்ந்த அன்சார்களும் நீங்கள் தோழர்கள், நீங்கள் சகோதரர்கள் என்று சொன்னார்கள். இந்த சகோதரர்கள் என்பது வார்த்தை அல்ல, மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை. முன்பின் அறியாதவர், யார் என்றே பார்த்திராத ஒருவரை இன்றைக்கு உங்கள் சகோதரர் என்று சொன்னதும் மதீனாவை சார்ந்தவர்கள் சொன்னார்கள், எங்கள் சொத்தில் பாதியை நாங்கள் தருகிறோம், எங்களுடைய வருமானத்தில் பாதியை தருகிறோம், எங்களுடைய தோட்டத்திலே, எங்கள் பேரீச்சை தோட்டங்களிலே பாதியை தருகிறோம், எங்களுக்கு 2 மனைவியர்கள் இருந்தால் ஒரு மனைவியை நாங்கள் விவாகரத்து செய்கிறோம், அந்த காத்திருப்பு காலம் கழிந்த பிறகு நீங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளலாம், அதை கூட நாங்கள் விட்டு தருவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொன்னார்கள்.
எவ்வளவு பெரிய தியாகம் சகோதரத்துவத்திற்கான இஹ்வான் என்று சொல்லக்கூடிய இறை மார்க்கத்திற்காக கொள்கை சகோதரர்கள் என்றால் அங்கிருந்துதான் இந்த உலகம் பாடம் படித்துக் கொள்ள வேண்டும். சொந்த அண்ணன் தம்பிக்கு இன்னைக்கு சொத்துல ஒரு இன்ச்சு விட்டு விட மாட்டாங்களா? யார் என்றே தெரியாமல் இந்த கொள்கைக்காக வந்தவர்களை அப்படி அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். சாத் பின் உபாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த மதீனாவுடைய ஒரு குலத்தினுடைய தலைவராக இருக்கிறார், ஒரு பகுதியுடைய தலைவர். அவர் சொன்னார், என்ன இது, ஒவ்வொருவராக அழைத்து நீங்கள் உங்களிடம் சகோதரராய் கொள்ளுங்கள், உங்கள் சொத்தை கொடுங்கள் என்று சொல்கின்றீர்கள். அவர் அந்த மக்களுக்கு கட்டளையிட்டார், சாத் பின் உபாதா, என்னுடைய சகோதரர்களே, நண்பர்களே, நீங்கள் உங்களுடைய வீடுகளை விட்டு வெளியேறுங்கள், உங்கள் வீட்டினுடைய கதவுகளை திறந்து வையுங்கள், முஹாஜிர்களை உங்களுக்கு எந்த வீடு தேவையோ அந்த வீடுகள் அத்தனை நீங்கள் நுழைந்து கொள்ளுங்கள் என்பதை பிரகடனப்படுத்தினார். ஒருவரை அல்ல, பலரை தன்னுடன் இணைத்துக் கொண்டார். ஒப்பற்ற அந்த தியாகம், சகோதரத்துவ உணவு, கொள்கை உறவு, யாருமே ஏற்படுத்தாத ஒரு பந்தத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தினார்கள். இது அன்சாரியுடைய மாபெரும் தியாகம் என்று சொன்னால், முஹாஜிர்களுடைய தியாகம் என்ன என்று சொன்னால், அப்படியா எங்களுக்கு வந்து வீடு கிடைச்சது, அந்த வீட்டை நாங்கள் எடுத்துக்கட்டுமா, இந்த தோப்புல ரெண்டு எடுத்துக்கட்டுமா? இலவசங்களுக்கு அவர்கள் விலை போகவில்லை. இலவசம்னு அடிச்சு பிடிச்சி போறது, அதுக்குண்டான எல்லா டாக்குமெண்ட்டையும் கொடுக்குற வேலையெல்லாம் அவங்கள்ட்ட இல்லை. வேண்டாம், கிடைச்சதுன்னா இலவசமா கிடைச்சதுன்னா வாங்கிடுவோமா? சொந்த பந்தம் சொத்து பத்து எல்லாத்தையும் சம்பாரிச்ச காசை தூக்கி எறிஞ்சு வந்துட்டு இருக்கோம், எங்கள்கிட்ட உங்க வீடு எதற்கு? அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் மிக பெரும் பணிய ஒரு செல்வந்தராக இருந்தார். அல்லாவின் வணிகர் என்று சொல்லக்கூடியவர், அல்லாவினுடைய வணிகர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மிக பெரும் செல்வந்தராக இருந்தார். அவருடைய கஜானாக்களுடைய சாவிகளை சுமப்பதற்கு ஒட்டகம் அங்கே இருந்தது. அத்தனையும் தூக்கி எறிந்து விட்டு வந்தார். கையில ஒண்ணும் இல்லை, சாப்பிடுறது காசு இல்லை, இவங்க வீடு இலவசமா கொடுக்கணும்னு ஏத்துக்கிட்டாரா? இல்லை. அவர் அந்த தோழரை பார்த்து சொன்னார், உங்களுடைய வீடோ உங்களுடைய சொத்துக்களோ உங்களுடைய உணவோ உறவிடமோ எதுவும் தேவையில்லை. பாலாடை வெண்ணெய் கட்டியும் எடுத்துக்கொண்டு ஐன சூக்குக்கும், வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படக்கூடிய ஒரு வார்த்தை, கடை வீதி எங்கே என்று கேட்டார். கடை வீதி எங்கே என்று கேட்டார். ஐன சூக்குக்கும், உங்களுடைய பனு கைனுக்காவுடைய அந்த மார்க்கெட்டுக்கான வழியை சொல் என்று சொன்னார். வியாபாரத்தை தொடங்கினார். அங்கிருந்து அடிப்படையில் இருந்து அந்த வியாபாரத்தை கொண்டு வந்து மீண்டும் அந்த உச்சத்தை அடைந்தார். பத்ரிலே அந்த சஹீதானவர்களுடைய வாழ்நாள் முழுவதும் அந்த குடும்பத்திற்கான நிதியை கொடுக்கக்கூடிய அளவிற்கு மிக பெரும் செல்வந்தராக தன்னெழுச்சியாக முதலில் இருந்து எழுந்து வருகிறார் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள். இலவசங்களுக்கு அவர்கள் அப்படியே கட்டுண்டு போய்விடவில்லை. எத்தனை வரலாறுகளை, தியாகங்களை, படிப்பினைகளை, பாடங்களை உள்ளடக்கி இருக்கிறது இந்த ஹிஜ்ரத்.
எனவே அன்பு சகோதரர்களே, இந்த ஹிஜ்ரத்துடைய இந்த ஜும்மா நாளில் சுருக்கமான இந்த நேரத்தில் ஒரு சில செய்திகளை நான் உங்கள் முன்னால் பகிர்ந்திருக்கின்றேன். இன்னும் ஆழமாக அந்த வரலாற்றை படியுங்கள். இன்றைக்கும் நாம் அந்த வரலாற்றினுடைய அந்த பாதையிலே நாம் நடைபோட வேண்டியிருக்கிறது, அதனுடைய நிழலிலே நடைபோட வேண்டியிருக்கிறது. எனவே மிக நுட்பமாக இந்த வரலாற்றை நாம் தெரிந்து கொள்வதுடன் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய குடும்பத்தில் இன்றிலிருந்து அந்த ஹிஜ்ரத்துடைய வரலாறு தொடர்பான செய்திகளை சொல்வதற்கு நாம் முன்வர வேண்டும். அதுவே இந்த ஜும்மானுடைய செய்தியாக இருக்கிறது, இந்த புத்தாண்டுடைய செய்தியாகவும் இருக்கிறது. இந்த ஆண்டு தொடக்கம் நமக்கு சவாலான இந்திய சூழ்நிலையில் மிக பொருத்தமான மிக ஆழமான வழிகாட்டுதலை இந்த மதீனா சாசனம் நமக்கு தந்து கொண்டிருக்கிறது. நமது ஒட்டகங்கள் மதீனாவை நோக்கி திரும்பட்டும்.